வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஜாய் ஆலுக்காஸின் பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜுவல்லரி ஷோ September 12, 2025 முதல் திருநெல்வேலியில் நடைபெறுகிறது. மாநகரமும் புதிய ஓர் ஆபரண அழகுடன் ஜொலிக்க தயாராகிறது. இந்த பிரத்யேக கண்காட்சி கைவினை கலையின் பிரம்மாண்டம், அழகு மற்றும் காலத்தால் அழியாத நேர்த்தியான ஆபரணங்களை விரும்பும் நகை ஆர்வலர்களுக்காக வடிவமைக்கப்பட்டது. வைரம் மற்றும் பிரீசியஸ் நகைகளின் அற்புதமான தொகுப்பை காட்சிப்படுத்துகிறது. பிரம்மாண்ட திருமண நகைகள் முதல் நவநாகரிக சமகால வடிவமைப்புகள் வரை ஒவ்வொரு நகையும் இந்த கண்காட்சிக்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்படுகிறது. இந்த ஸ்பெஷல் எடிஷன் ஜுவல்லரிகள் கண்காட்சி காலம் வரை மட்டுமே கிடைக்கும். நிகழ்ச்சியை பற்றி பேசுகையில் ஜாய் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவர் டாக்டர் ஜாய் ஆலுக்காஸ் அவர்கள் குறிப்பிட்டது: பிரில்லியன்ஸ் டைமண்ட் ஜுவல்லரி ஷோவை திருநெல்வேலியில் கொண்டு வருவதில் நாங்கள் உற்சாகமாக உள்ளோம். திருநெல்வேலி எப்போதும் ஒரு நவநாகரிக கம்பீரமான பாணியை பிரதிபலிக்கிறது. மேலும் எங்கள் ஆபரண தொகுப்புகள் அந்த உணர்வை பிரதிபலிக்கும் வகையில் கலைநயம் மிக்க கம்பீரமான டிசைன்களில் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இந்த கண்காட்சியை சிறப்பிக்க கண்காட்சியின் போது ரூபாய் 1,00,000 மற்றும் அதற்கு மேலான ஒவ்வொரு வைர நகை பர்ச்சேஸுக்கும் வாடிக்கையாளர்கள் இலவச 1 கிராம் தங்க நாணயத்தை பெறுவார்கள். இந்த கண்காட்சி ஜாய் ஆலுக்காஸ் திருநெல்வேலி ஷோரூமில் செப்டம்பர் 28 வரை மட்டுமே நடைபெறும்.
ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் ரெகுலராக எங்கள் ஜாய் ஆலுக்காஸோட கஸ்டமர் நான். ரெகுலராக நாங்கள் 3 மந்த்ஸ் 4 மந்த்ஸ்க்கு ஒரு வாட்டி வந்துட்டே இருக்கோம். பட் இந்த வாட்டி இந்த எக்ஸிபிஷன் வந்து ரொம்ப பிரமாதமாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கலெக்ஷன்ஸ் ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. அண்ட் ஆல்சோ அஃபோர்டபுள் ரேட் கொடுக்குறாங்க. டிஸ்கவுண்ட்ஸும் நிறைய கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்கள். டெஃபினட்டாக பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நிறையவே பிடிக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Okay, thank you, thank you so much.
குயிக்காக ஏதோ ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கன்னா குவிக்லி இந்த ரெஸ்பான்ஸ். அப்புறம் இல்லாமல் நம்மளுக்கு இப்போ என்ன நம்ம ஆன்லைனில் ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்ஸ் பார்த்து நம்மளுக்கு கிடைக்குமான்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி they are launch இங்கே இருக்குது அது. ஸோ அது ரொம்ப ஒரு பெரிய விஷயமும் கூட. திருநெல்வேலியை ஒரு மச் பெட்டர் சாய்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஜாய் ஆலுக்காஸ் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்போ வச்சு தேல் ரீச் பீப்புள்ஸ். அது ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாரும் வந்து பாருங்க.
Thanks for வாட்சிங் UNMAI SEITHIGAL. நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.